சரி, நல்ல இனிமையான நேரம். நம்ம வந்து ஒரு கலகலப்பா தான் பேசுறோம். ஆஹ் இதுல வந்து நான் வணக்கம் சொல்லிக்கிட்டு அப்படி இப்படி இல்லை போறதுக்கெல்லாம் நான் விரும்பல. இருந்தாலும் சபை நாகரிகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, சரியா? அதுபடியே நம்ம செய்வோம். ஆமா ஆமா, இதெல்லாம் போட்டுறாங்கப்பா. அதானே,
அண்ணே அண்ணே இல்ல இல்ல நம்ம ரெண்டு பேரும் மயில்சாமி விவேக் மாதிரி.
சரி பரவாயில்ல.
சாமி சண்டே இருக்கலாம், சர்ச்சை இருக்கலாம்ன்ற மாதிரி கொஞ்சம் டெவலப்.
ஆனா எல்லாரும் சிரிக்க சிரிக்க நல்ல பசி எடுக்கும். என்ன பசி எடுக்கும் போது என்ன சாப்பாடு போட்டாலும் ருசியா சாப்பிடலாம். ஏன்னா நமக்கு மதிய விருந்து காத்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆமா, வடபாயசத்தோட சாப்பாடு சூப்பர். அப்ப மத்தியானம் சாப்பாடு இங்க போட்டு போயிட வேண்டியதான், சரியா? சரி, எல்லாம் வல்ல இறைவனின் பேரருளால் வல்லான் வகுத்த வழிகோப்ப இந்த அவையிலே வீற்றிருக்கக்கூடிய என் அருமை சகோதர சகோதரிகளே, மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, இந்த பராசர ஜோதிட மணிமன்றத்தினுடைய ஐந்தாவது ஆண்டு விழாவை மிக சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய என் அருமை சகோதரர் சந்திரன் அவர்களே, மணிமேகலை அவர்களே, இந்த குழுவினுடைய தலைநாயகராக வீற்றிருக்கக்கூடிய அருமை ஐயா சர்மா அவர்களே,
குளிக்க போறீங்களா? எத்தனை திரும்ப இப்படி அடிச்சு வச்சிருக்கீங்க?
ஓடு போட்டு ரெடி பண்ணு.
காலையிலிருந்து நமக்கெல்லாம் உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் தந்து கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் பாபு அவர்களே, உங்கள் அனைவருடைய பாதார விந்தங்களை நான் வணங்கும் வளநாட்டு சித்தர் சாது சும்பர் சுவாமியுடைய திருவடிகளாக வணங்கி என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம நம்மெல்லாம் ஜோதிடர் ஏற்றுக்கணும். இன்னும் அதை சொல்றதுக்கெல்லாம் இன்னும் எனக்கு தகுதி இருக்கா அப்படின்றது எனக்கும் தெரியல. நானும் இதுல நாற்பத்தி ரெண்டு வருஷம் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னும் அம்பாள் வந்து எனக்கு மேலும் மேலும் எனக்கு இன்னும் இன்னும் இதுக்குள்ள இருக்கக்கூடிய இன்னும் சூட்சுமத்தை அறிவை எனக்கு தரணும் அப்படின்னு தான் வேண்டிக்கிட்டே இருக்கேன். இன்னும் நம்மெல்லாம் கற்றது ஒரு கைப்பிடி அளவு கூட கிடையாது, ஒரு கையளவு கூட கிடையாது. ஆனா நிறைய விஷயங்கள் இன்னும் அதுக்குள்ள பொதிஞ்சு கிடக்கு. அதுல கிரந்தத்தை எடுத்தா ஒரு கிரந்தத்தினுடைய பாடல் முத புரியவே மாட்டேங்குது. சங்கராச்சாரியார் ஜோதிடம்னு சொல்லி ஒரு நூல் இருக்கு. ஆனா ஜாதகருடைய தலைமாட்டில் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம் எதுனா ஜாதக அலங்காரம். கீரனூர் நடராஜன் எழுதின புத்தகத்தை நீங்க தலைமாட்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா அது பேசும். நீங்க அதுக்குள்ள போனீங்கன்னா ஒவ்வொரு விளக்கமும் கொடுக்கும். ஆனா ஜாதகம் சொல்லும் போது, ஜோதிடம் நீங்க பலன் சொல்லும் போது எப்பயுமே பாகத்தை கையில வச்சுக்கிட்டு பேசுங்க. அதுல கிரக காரகத்தை வந்து நாட்டுங்க, அப்பதான் பலன் பிடிக்கும். நீங்க குண்டக்க மண்டக்க நான் இப்படி சேர்த்து சொல்றேன் இப்படி சேர்த்து சொல்றேன் அப்படின்லாம் வந்து நீங்க பேசக்கூடாது.
ஏன்னா ஒரு விஷயத்த அங்க சங்கராச்சாரியத்துல அவ்வளவு செய்யுள் இருக்கு, எந்த செய்யுளுமே சில நேரத்துல புரியல. ஆனா நமக்கு வேண்டிய அந்த ஒரு செய்யுளை மட்டும் அது என்ன செய்யுது, ஏன் இது உனக்கு புரியுற மாதிரி இருக்கா, இன்னொரு தடவை படி, ஆ படிச்சாச்சு, சரி இன்னொரு தடவை படி, புரியுதா அப்படின்னு சொல்லி அது என்ன செய்யுது, புரிய வைக்குது ஒரு பாடல். சரி இன்னைக்கு ஒரு பாடல் கொடுத்துருச்சு, இதே மாதிரி இன்னொரு பாடல் நம்ம போடுவோமானா கிட்ட வராத அப்படின்னு அடுத்து, ஏன்னா அதை கையிலேயே வச்சிருக்கணும், பெரட்டிக்கிட்டே இருக்கணும். எங்கேயாவது ஒரு இடத்துல நமக்கு வந்து ஒரு சூட்சுமத்தை அது சொல்லி கொடுக்கும். நாமளா படிச்சு நாமளா அதுல இருந்து பெரிய விஷயத்தை எடுத்துருவோம்னு இந்த நூலுக்குள்ள போகக்கூடாது. ஒரு நூலை தொடும்போது அந்த நூலை எழுதிய ஆசிரியருக்கு ஒரு வணக்கம் சொல்லுங்க எப்பயுமே. இது எனக்கு ஒரு என் குருநாதர் சொல்லி கொடுத்தது. டேய் புத்தகத்தை கையில வாங்குறியா, அந்த எழுத்தாளனுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு அந்த புத்தகத்தை படி, என்ன நடக்குமா அவர் என்கிட்ட சொன்னது, அவன் பேனாட்டு எழுதும்போது சில விஷயங்களை மனசுல வச்சுட்டு மறைச்சிட்டு போயிருப்பான் பாத்தியா, அது கூட உன் சிந்தனைக்கு வந்துரும்டா அப்படின்றான். இதுதான் உண்மை, கிராட்டிடியூட். அப்ப இந்த மாதிரி ஒரு சூழல் சங்ககிரியில நம்ம சங்ககிரி சாணக்கியன் அவரு ரெண்டாயிரத்தி மூணுல என்ன செஞ்சிட்டாரு, சாமி உங்களோட இந்த காலபுருஷ தத்துவத்தை இது பண்ண, ஏன்னா சங்ககிரியில போய் அவ்வளவு வகுப்பு எடுத்தேன். அப்ப அவர் இதை இதை மறைக்க வேண்டாம், இதை நீங்க ஓப்பனா புத்தகமா எழுதி கொடுங்கன்னு சொல்லும்போது தான் அந்த காலபுருஷ தத்துவத்தை எழுதி ரெண்டு பார்ட்டா கையில கொடுத்தேன். நீங்க அந்த புத்தகத்தை படிச்சீங்கன்னா அதுக்குள்ள மிகச்சிறந்த, நான் வந்து ஏதோ எனக்கு தெரிஞ்ச இதாக துள வச்சிருக்கேன், இதுக்கு மேல ஒரு விஷயத்தை உங்களுக்கு அறிவு அது விரி விருத்திப்படுத்தும். அந்த நூல் உங்க அறிவை விருத்திப்படுத்துறது அந்த நூல். அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதுக்குள்ள ஒரு விஷயத்தை போகலாம். இப்ப காலையில கணேசன் வந்து நாலாம் பாவத்தை பத்தி பேசினார், அருமையா இருந்தது. சீனு வந்தாரு, அவரு திருமண பொருத்தத்தை பத்தி பேசினார். என்ன அவரு மிக அழகாக காலபுருஷ தத்துவத்துல எடுத்து அழகா பேசினார். நீங்க எப்பயுமே திருமணம் வந்து தர்மத்தையும் காமத்தையும் இணைக்கணும், இதுக்கு ஒரு ரூல்ஸ் வேணும். அப்படி யோசனையில இருக்கும்போது தான் எப்படி அதை இணையுது பாருங்களேன். ஒரே ஒரு சாம்பிள் கொடுத்துட்டு நான் தவிர்றேன். இப்ப மேசலக்கணம் அப்படின்னா ஏழுக்குடையவர் சுக்கிரன் தான் இல்லையா? இந்த சுக்கிரன் இந்த மேசத்தோட இணைக்கணும். அப்ப எப்படி இணைப்பீங்க? அப்ப பரணி பூரம் பூராடம்ன்ற மூன்று நட்சத்திரம் இருக்கு. இப்ப தன சப்தமாதிபதியாகிய சுக்கிரனை, கலத்திர ஸ்தானாதிபதியாகிய கலத்திர காரகனாகிய சுக்கிரனை இந்த ஒன்னு அஞ்சு ஒன்பதுல தர்ம திரிகோணத்துல உள்ள வச்சிருக்கான். அப்ப மேசத்துக்கு அது தர்ம திரிகோணம். எது ஒன்னு அஞ்சு ஒன்பது? அது துலாத்துக்கு எத்தனை வரும்? மூணு ஏழு பதினொன்னு. காம திரிகோணம் இணையுதா? இது மாதிரி நீங்க பன்னெண்டு கட்டத்துக்கும் இந்த நட்சத்திரத்தை முழு நட்சத்திரத்தை வச்சு இணைச்சிட்டீங்கன்னா நீங்க யாரை யாருக்கு வேணாலும் கட்டி கொடுக்கலாம், நல்லா இருக்கான்.
ஒரு தடவை ஒரு எழுபத்தி ரெண்டு வயது ஒரு பெரிய ஐயா, இது ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. நான் வீட்டில் வச்சு ஜாதகம் பார்க்கும்போது அந்த அம்மாவுக்கு அறுபத்தஞ்சு வயசு. அந்த அம்மாவுக்கு ஏதோ ஜாதகம் பார்க்கறதுக்கு வந்திருக்காரு. ம் நல்லா தானே இருக்கு, இதெல்லாம் இது டெம்பரரிமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு உடல்நலம்லாம் சரியா போகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்ககிட்ட பேசிட்டு கையில் கொடுக்கும்போது, நல்லா பார்த்தீங்களா நல்லா பார்த்தீங்களா அப்படின்னாரு. ஆமாம் பார்த்தேன். என்ன இல்லை அது நீங்கள் சரியா பார்த்தீங்களா? பார்த்தேன். நீங்களும் ஆயிலிய நட்சத்திரம், அந்த அம்மாவும் ஆயிலிய நட்சத்திரம், அதைத்தான் சொல்றீங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், பல ஜோசியர் வந்து பொருத்தமே இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, நீங்கள் எப்படி இதை இது சொல்றீங்க? அங்கதான் அந்த இடத்துல ஒரு சூட்சுமத்தை இறைவன் வச்சிருக்கான். எப்படி பாருங்களேன், நாம போய் ஒருத்தர் ஒருத்தர் இணைக்கல, இறைவன் போட்ட முடிச்சு. இந்த முடிச்சை எப்படி உள்ள கொண்டு போறாங்க, இந்த பிரகஸ்பதி எப்படி இந்த எங்கோ பிறந்த ஒரு அழகர் சாமி எங்கோ பிறந்த ஒரு முத்துலட்சுமியை எப்படி இணைக்கிறாரு, இதுக்கு பிரகஸ்பதி என்ன வேலை செய்யறாரு, இவங்களை சந்திக்க வைக்கிற புதன் என்ன செய்யறாரு, அதெல்லாம் கதை. அதை அதை அந்த டாபிக் எடுத்தா டைம் இருக்குது. இப்ப இந்த இடத்துல நான் கேட்டேன், எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நீங்க நல்லா ஆரோக்கியமா இருக்கீங்க, அம்மாவை நல்லா பாத்துக்கிறீங்க, இன்னைக்கு வரைக்கும் இணை பிரியாம இருக்கீங்க, ஒண்ணுக்கு நாலு குழந்தைகளை பெத்தீங்க, நாலு பேருமே நல்லா இருக்காங்கல்ல? இருக்காங்க. பின்ன உங்களுக்கு என்ன குறை? இன்னைக்கு வரைக்கும் நல்லா வாழ்ந்துருக்கீங்களே, எங்கேயாவது இந்த இடத்துல வந்து உங்களுக்கு பொருத்தம் இல்லை அப்படின்னா எங்கேயாவது ஒருத்தர் ஒருத்தர் பிரிச்சிருக்கணுமா இல்லையா? ஏன் இவ்வளவு அன்பா இருக்கீங்க? அப்ப என்ன காரணம்னு என்கிட்ட கேட்டார். அப்பதான் நான் சொன்னேன், ஐயா ரெண்டு பேருமே ஆயில்ய நட்சத்திரம், அம்மா பிறந்தது துலா லக்கணம், நீங்க பிறந்தது ரிஷப லக்கணம். அம்மா பிறந்த நட்சத்திரம் ரிஷப லக்கணத்துக்கு தன பஞ்சமாதிபதி, நீங்க பிறந்த ஆயில்ய நட்சத்திரம் அம்மாவுக்கு பாக்கியாதிபதி. இதுதான் உங்களை வாழ வச்சுச்சு, இதுதான் உங்களை ஒற்றுமையா வச்சிருக்கு. இப்படி ஒரு பொருத்தங்கள் இதுக்குள்ள இருக்கு.
நீங்க நட்சத்திரம் இல்லைன்னு சொன்னதுக்கு பதில் சொல்லல. ஆ ரைட், ஓகே.
என்ன என்ன
இல்ல இல்ல, கண்டினியூ கண்டினியூ.
அப்ப இந்த இடத்துல இந்த நட்சத்திரம் எப்படி இந்த இவங்களை ஒண்ணு சேர்த்து இவ்வளவு காலம் சிறப்பா வாழ வச்சுச்சு. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல கள்ளுக்கடை மேட்டில் நடந்த ஒரு கான்ஃபரன்ஸ், அப்பதான் கிரக பொருத்தத்தை எப்படி பார்க்கணும் ஒரு முப்பது ரூல்ஸ் வந்து எழுதி கொண்டு போய் நான் அதான் சர்ச் பண்ணதில் ரிசர்ச் பண்ணதில் கொண்டு போய் சப்மிட் பண்றேன். அந்த தொண்ணூத்தி நாலு கல்கடை மேட்டில் நடந்த பெரிய மாநாடு, அதில் தான் முத முத திருமண பொருத்தத்தினுடைய இந்த தசவித பொருத்தத்தை நம்ம எடுத்து பார்க்கும்போது கிரக பொருத்தத்தை எப்படி கொண்டு போகணும் அப்படின்ற ரீதியில அதை சப்மிட் பண்ணேன். அப்ப பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருக்கக்கூடிய இடம் அந்த இடம், அதுல போய் சப்மிட் பண்ண ஏபிஎஸ் எல்லாம் எனக்கு உச்சி மோந்தார், சூப்பர்டா. ஆனா இதே மாதிரி இந்த ரூல்ஸை ஃபாலோ யாராவது எவனாவது ஃபாலோ பண்ணானா ஒரு வயல் கல்யாணம் நடக்காதான்ட்டாரு. ஆமா, அது அந்த ரூல்ஸ் அப்படி இருக்கு. ஆனா கிரக பொருத்தத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல நமக்கு அதை வந்து பார்க்கணும். இன்னொரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கங்க, நடந்த ஒரு நிகழ்வு இது யார் மனசையும் பாதிக்கிறதுக்கு இல்லை. யார் மனசையும் ஆமா பாதிக்கப்படக்கூடாது, புண்படுத்துறது இல்லை. ஏன்னா ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு மருத்துவர், ஒரு டாக்டர், அவர் என்ன செய்வாரு, பிராக்டிஸ்ல என் கூட தான் வந்து மருந்து வாங்குவாரு. அதாவது மெடிசன் வாங்குறது அந்த கடையில போய் நாங்கள் தான் மெடிசன் வாங்குவோம். ஏன்னா எல்லாமே சித்தா பிராக்டிஸ் அப்படின்ற ரீதியில நான் வாங்குற மருந்துக்கு வந்து எம்ஆர்பியில என்ன ரேட்டோ அதை கையில் கொடுத்துருவேன். நான் அதற்கு எதுவும் வந்து நாடி பிடிக்கிறது காசு வாங்க மாட்டேன், எந்த விஷயம் வச்சுல, அதை மருந்துக்கு மட்டும் காசு வச்சுட்டு போ, ஃப்ரீ தான். ஆனா இந்த முந்நூறுரூவா அல்லது நானூறு ரூபாய்க்கு வாங்கக்கூடிய மருந்தை அதை பேஷண்ட் அவர் கொடுக்கும்போது நாற்பதாயிரம் ரூபா வாங்குவார். சரியா? நாற்பதாயிரம் ரூபா வாங்குவார். யோசிக்கணும். அப்ப அந்த நாற்பதாயிரம் ரூபா வாங்கும்போது அவருக்கு அது மகிழ்ச்சி. நான் கேட்பேன், வெறும் நானூறு ரூபா மெடிசன் நீங்க நாற்பதாயிரம் ரூபா வாங்குறீங்களே அப்படின்றதுக்கு அவரை நியாயப்படுத்துறதுக்கு என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார். என்ன சொன்னார்னா, இப்ப நீங்க கொடுத்துட்டீங்க, நாலு நாள் கழிச்சு அந்த மருந்தை கேளுங்க, அவன் ஒரு மூலையில போட்டிருப்பேன். இப்ப நாற்பதாயிரம் ரூபா கொடுத்து இந்த மருந்தை வாங்கின பாருங்க, பத்திரமா வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பேன் அப்படின்னாரு. ஏத்துக்கலாம், வாதத்துக்கு ஏத்துக்கலாம், வாதத்துக்கு ஏத்துக்கலாம். ஆனா ஒரு விஷயத்தை வந்து இந்த பிரபஞ்சம் நமக்கு ஒண்ணு கொடுத்துருக்கு. உங்களுடைய உணர்வுகள், செயல்கள், எண்ணங்கள் அனைத்திலும் நீங்க சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரத்தோடு சம்பந்தப்படுது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க ஆரோக்கியமாக இருப்பதற்கும் சந்தோஷமாக இருப்பதற்கும் நல்ல சந்ததி விருத்தியோடு மனைவி மக்களோடு சந்தோஷமாக இருப்பதற்கு மூல காரணம் என்னன்னா, இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தரக்கூடிய பொருளாதாரத்திலையும் அதுல உன் இருக்கு அப்படின்றத நீங்க மறந்துடக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னா, அப்புறம் ஒன்னா சொன்னேன், டாக்டர் நீங்க இந்த இந்த மருந்துக்கு அதிகமான காசு வாங்குறதை விட்டுட்டு உங்களுக்கு கூலின்னு ஒண்ணு நிர்ணயிச்சு ஒரு கன்சல்டிங் பண்றீங்க, எனக்கு ஆயிரம் ரூபா கூலி, ஓகே வாங்கிக்கோங்க, மருந்துக்குரிய காசை மட்டும் வாங்கிக்கோங்க, இதை மட்டும் செஞ்சு பாருங்க, ஒரு வருஷத்துல உங்களுக்கு என்ன நிகழ்வு மாறுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு என்கிட்ட அவர்கிட்ட நான் சொல்லும்போது அவர் முதல் அதை எடுத்துக்கல. அப்புறம் கூப்பிட்டு சொன்னேன், நான் சொல்றதுக்காக நீங்க செஞ்சு பாருங்க, உங்களுக்கு என்ன மாற்றம் இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு. அதே மாதிரி அவர் என்ன செஞ்சாரு, கன்சல்டிங் ஃபீஸ் ஐநூறு ரூபா, மெடிசன்ஸ்க்கு இது இல்லை, அப்படியே எம்ஆர்பியில் எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சாரு. ஒரு வருஷம். இதுல ஒரு உண்மையை நல்லா தெரிஞ்சுக்குங்க, உங்களுடைய உணர்வுகளோடு நம்மளுடைய உணர்வுகளோடு செயல்களுக்கும் எண்ணமும் சேர்ந்துதான் அந்த பிரபஞ்சம் நமக்கு ஒரு கூலியை கொடுக்குது. அதை நம்ம ஏற்றுக்கிடணும். அதுல பல நன்மைகள் இருக்கு அப்படின்றத நான் உணர்ந்தது, நான் உணர்ந்தல உணர்ந்ததான் அவருக்கு சொன்னேன். ஒரு வருஷம் கண்ட்ரோலா செஞ்சார், பழகிருச்சு, நல்லா வந்தார். கரெக்டா கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டுகள் அவருக்கு குழந்தை இல்லாம இருந்து இவர் இந்த முறைப்படி இதை செய்யும் போது மறு வருஷம் அவருக்கு குழந்தை கிடைச்சிச்சு. இதுதான் உண்மை.
இதுல நீங்க பெரிய உண்மையை தெரிஞ்சுக்குங்க. நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா இருக்கணும், பேரம்பேத்திகளோட நம்ம சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா தட்சணையா எடுங்க. நமக்கு வாங்க வேண்டிய கூலி நீங்க பத்தாயிரம் ரூபாய் வச்சுக்கோங்கப்பா ஒரு ஜாதகத்துக்கு. நீ நிர்ணயிக்க கூலியை வந்து மீறி நான் வந்து இதை செய்யணும் அதை செய்யணும் அதை பண்ணணும் இதை பண்ணணும் நீங்க அங்க வாங்கும்போது தான் பஞ்சாயத்து உருவாகுது. இதை ஏத்துக்கிறீங்களா நீங்க? இதுதான் உண்மை. இதை தான் இதை நிதர்சனமான உண்மை. நல்லா தெரிஞ்சுக்கங்க. நீங்க பல கோயில்களுக்கு நீங்க அனுப்புறீங்க.
टूल्सविला डॉट कॉम पे है पाँच सौ से ज्यादा ब्रांड्स के बीस हजार से ज्यादा हाई क्वालिटी।
இப்ப குழந்தை பிறப்பு அப்படின்னா அதுக்கு முக்கியமா என்ன செய்யணும்? நம்ம போய் ஜாதகத்தை பார்க்கும்போது பஞ்சமஸ்தானம்.